அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, விவிலியம் என்று சொல்லப்படுகிற கிறித்தவ வேத ஆகமமாகிய பைபிளின் இன்றைய வகுப்பு லூக்காவை பட் லூக்கா புதிய ஏற்பாடான லூக்காவிலிருந்து நான் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது இயேசுபிரான் அகம் புறம் என்ற இரண்டு விஷயங்களை கடவுள் படைத்தானே, புற சடங்குகளை மாத்திரம் பெரிதுபடுத்தி நீங்கள் சுத்தமானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, ஆனால் உள்ளத்தில் பொல்லாங்கு நிறைந்திருக்கிறதே, அதை சுத்தம் செய்ய என்ன செய்ய போகிறீர்கள் என்ற ஒரு கேள்வி கேட்கிறார். யூத சமயத்தில் நுழைந்து அங்கு பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதப்பார்கள் என்று தங்களை சொல்லிக்கொண்ட இதே பிராமணர்கள் தான். அங்கு பிராமணர் என்ற பெயருக்கு பதிலாக அந்த ஆர்த்தடாக்ஸ் என்பதை குறிக்கின்ற அத்தனை வார்த்தைகளையும் பிடுங்கி கொண்டு விடுவான். பிடுங்கி தன்னுடையது என்று சொல்லிவிடுவான். ஆனால் அதற்கு தகுதி இருக்காது அவனுக்கு. ஆனால் தகுதி இருப்பதாக அந்த தகுதி உள்ளவர்களிடம் எப்படி மற்றவர்கள் பயபக்தியாக நடந்து கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் தன்னிடம் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மிரட்டி அந்த ஆதிசமய மக்கள் பெரும்பாலும் அப்பாவிகளாக இருப்ப அவர்களை பணிய வைத்து அவங்கள அவங்க முதுகில் ஏறி சவாரி செய்ய சவாரி செய்வது தான் இவருடைய வழக்கமே. அப்போ கடவுள் பார்த்து கொண்டே இருந்து இயேசுபிரானை போன்று அனுப்பி அதை கேட்கும் பொழுது நீதான் பொய்யன், நீதான் துரோகி சொல்லி அந்த மக்களையே திருப்பி அவரை கொலை செய்து விடுவது என்பது இவர்களுடைய வழக்கம். அங்கு கொலை செய்துவிட்டு அடுத்த எழுபது ஆண்டுகளில் இங்கே ஓடி வந்த சதுசேய பிராமணர்கள் தான் இப்பொழுது இங்கே இருப்பது. வந்த வந்தவுடனே இவர்களுக்கு வாட்டமாக இந்து சமயம் என்பது, அதாவது சைவ வைணவம் என்பது உருவக் கடவுள்களை வழிபடுவதனால் இவர்கள் அங்கிருந்து உருவக் கடவுள் வழிபடாதவர்கள். அதனால் அங்கிருந்து வாட்டமாக சமண பௌத்தத்தில் நுழைந்து கொள்கிறார்கள். மீண்டும் இதையே தான் செய்வான். அந்த கடவுளை தெரியாத அதுக்கு பதிலாக அந்த கொள்கைகளை சிற்றறிவை வைத்து அந்த கொள்கைகளை வகுத்து சட்டத்திட்டங்கள் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு வச்சு இதை நீ ஃபாலோ பண்ணி ஆகணும், அதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை வசதியாக வச்சுப்பான். அதில் வச்சுக்கணுன்னு அவ்வளோதான். அப்போ அதை தாண்டிய உண்மையை அது எல்லாமே புறச்சடங்காகவே இருக்கும். அதை தாண்டிய உண்மைகளை அகம் என்ற உள்ளத்தை பார், இதயத்தை பார், மனதை செம்மைப்படுத்து என்று சொல்லுகிறவர்களே கவலைப்படவே மாட்டான். தூக்கி ஓரம் கட்டிட்டு அந்த புறச்சடங்குகள் செய்து வைக்கிற தொழிலாக மாற்றிக்கொண்டு தன்னை வசதியாக நினைப்பு வைத்து கொண்டே இருப்பான். ஆனால் நடைமுறையில் அது அந்த மாதிரி இருக்க மாட்டான். அதை தான் இயேசுபிரான் அந்த உள்ளம் என்பதை தெரிந்தவர்கள் இருக்க மாட்டான். நீங்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? பிறருடைய எண்ணத்தை அறிந்த சித்தர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? எங்கேயோ ஒரு இருவர் தான் நாடு முழுக்க ஒரு பத்து பேர் இருந்தாலே அதிகம், அப்படி தான் இருப்பார்கள். அதனால் மீதி பேரெல்லாம் எண்ணத்தை அறிந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அதனால் வெறும் புறச்சடங்கு மாத்திரமே வைத்து அவன் ஒஸ்தி, அவன் நாலு மலை ரோட்லன்னு எல்லாரும் தெரிகிற மாதிரி ஜவமாலை உருட்டி ஜெபம் பண்ணுறான் அப்படின்ட்டுலாம் அப்படி நினைக்க வைத்து கொண்டே இருப்பான் புறச்சடங்குகளை. அந்த அங்கு அங்கு இவர்களுக்கு பூணூல் கிடையாது, குடுமி மாத்திரம் உண்டு, பூணூல் கிடையாது. இங்கே வந்த உடனே இங்கே பூணூல் என்பது அந்த ஆன்மீக பாடங்களை படித்து தேறியவர்களுக்கு அணியப்பட்ட ஒரு சடங்காக அது இருந்தது. பூணுகின்ற நூல், அதில் பூவெல்லாம் வைப்பார்லாம். இவர் ஒரு கிரேட் பாஸ் பண்ணால் ஊதாப்பூ வச்சுக்கலாம், இல்லை ஒரு இன்னொரு கிரேட் பாஸ் பண்ணால் மஞ்சள் நிற பூ வச்சுக்கலாம்னு இது இருந்து இருந்து தான் அப்பொழுது. அந்த பூவை அந்த நூலிலே கட்டி அவங்களுடைய அந்த காலத்து சர்டிஃபிகேட் அதெல்லாம் அதை வந்து அழகாக பிடுங்கி அதை தனக்குன்னு போட்டு அதை இது பண்ணி அட்டூழியம் பண்ணி இன்றைக்கி அவ்வளோ இந்த அளவுக்கு வந்து நிறுத்திட்டான். எந்த அளவுக்குன்னா அங்கு யூத சமயத்தில் எந்த அளவிற்கு வந்து நின்றானோ, யூத சமயத்தை கெடுத்து தன்னை வசதியாக நிலைநாட்டி கொண்டு வந்து நின்னானோ, அதே போல் இங்கு சமண பௌத்தத்தில் வந்து நின்னான். அங்கு அழிந்ததை போல் இங்கு சமணமும் பௌத்தமும் அழிந்தது. இப்பொழுது இந்துடா என்று சொல்லி இங்கும் அதையே செய்கிறான். இவர்களுடைய இயல்பு இது, அவ்வளவுதான். அந்த அந்த இயல்புக்கு நான் முன்பே சொன்னேன், பாம்பின் இயல்பு தவளையை பிடிப்பது, தவளையின் இயல்பு எறும்பை பிடித்து விழுங்குவது. அதே போல் பார்ப்பனன் இயல்பு வஞ்சகம். அந்த வஞ்சகத்தை அழகாக கடவுள் துறையில் நுழைஞ்சு செய்வான். அதனால தான் மூட பிராமணன். இந்த வியாபாரத்துறையில அரசியல் துறையிலையா பண்ணால் இவனுக்கு சரி சமமாக பொய்யனுக்கு பொய்யன் டீல் கொடுக்குறவங்க இருப்பாங்க. அதனால் அழகாக கடவுள் துறையை பிடிச்சிப்பான். பிடிச்சினோன்னு இங்கே மக்களை எளிதில் ஏமாற்ற முடியும். என்னென்னா நம்பிக்கைன்ற பேரில். அப்போ அதை வெரிஃபை பண்ணி சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது, சரிபார்த்து சொல்வதற்கு ஆள் இருக்காது. அதனால் அதை வந்து இதுதான் அப்படிதான், அதெல்லாம் நம்பி தான் ஆகணும், அதெல்லாம் ஏற்று தான் ஆகணும் அப்படின்னு திணிச்சிடுவான். அந்த திணிப்பு என்று எங்கிருந்தாலும், அது இந்தி திணிப்பாக இருந்தாலும் ஜாதி திணிப்பாக இருந்தாலும் அங்கே பிராமணன் இருப்பான். ஏன்னா அவன் திணிக்கிறதுல தான் அவனுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த அறிவு, அதில் அறிவு புகட்டி அறிவுபூர்வமாக அவர்களை புரிய வைப்பதில் அவனுக்கு நம்பிக்கைலாம் கிடையாது. திணிச்சு அதை தான் அப்படியே ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துன்னு வருவான். எடுத்துன்னு வரும்போது பொய் பொய்யாகவே இருந்து ஒரு பெரிய சமுதாயமே பொய் சமுதாயமாக மாறிடும். கடவுளை வைத்தே பொய் சமுதாயமாக மாறிடும். இந்து சமயத்தையே விவேகானந்தர் சொன்னார். அப்புறம் அது எங்கேருந்து இது பண்ணுறது? இந்து சமயத்தை வந்து பிராமணர்கள் சடங்கு சம்பிரதாய சட்டத்திட்டங்கள் என்ற எலும்புக்கூடாக மாற்றிவிட்டார்கள். அதில் உள்ளே இருக்க வேண்டிய உயிர் என்கின்ற அன்பு இல்லாமல் போய்விட்டது. அதனால் இப்பொழுது உள்ள இந்து சமயம் வெறும் டெட் ஸ்கெலட்டான்னு சொல்லிட்டு போனார, அதை ஏன் பிரச்சாரம் பண்ண மாட்டான்? விவேகானந்தரை பேசுகிறவங்க ஏன் அதை எடுத்து பேச மாட்றான்? ஏன்னா டெட் ஸ்கெலட்டான மாற்றின இவனுங்க பிராமணனுங்க.
அவர் அதை சரியாக சொல்லிட்டு போனார் இல்லையா? அகத்துறுப்பு அன்புன்னு சொல்கிறார் இல்லையா? புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்குன்னு திருவள்ளுவர்னு சொல்கிறார் இல்லையா? அகம்புறம் சொல்கிறார் பாரு அவரும், எங்கேயுமே யாருமே விட்டு வைக்கல. அகம்புறம் ரெண்டு இருக்குது. அந்த அகத்து உறுப்பான அன்பு இல்லைன்னா புறத்து உறுப்புகள் வச்சுன்னு அதால் அது என்ன பிரயோஜனம்னா அவரும் கேட்குறார். விவேகானந்தா நான் சொல்கிறார், பிராமணர்கள் அந்த அகத்து உறுப்பான அன்பை எப்போ சாவச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற இந்து சமயம் உயிரற்ற வெறும் சடங்கு சம்பிரதாய சட்டத்திட்ட எலும்புக்கூடுன்ட்டு போயிட்டார் அவரு. அவர் பெரிய சமீப வாழ்ந்த பிரம்மேந்திரரும் இந்து சமயம் மக்களுக்கு கடவுளை காட்ட முடியாமல் தோல்வி கண்டு விட்டதுன்னு அவரும் சொல்லிட்டு போயிட்டார். கடவுளை காட்ட முடியாமல் அது ஜாதியை காட்டி விட்டது. புரியுதா? இப்போ இதுலேருந்தெல்லாம் மீட்டு எடுக்கணும்னா என்ன செய்யறது? அங்கிருந்து வா. அதனால தான் சொல்கிறேன், அங்கிருந்தே திருந்தாதவர்கள் பிராமணர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளாக திருந்தாதவர்கள் பிராமணர்கள். கடவுள்களே இறங்கி திருத்தினாலும் திருத்த முடியாத ஒரு இனம் பிராமண இனம். நான் கண்டுபிடித்து வைத்திருப்பது அதுதான். கடவுள்கள் எத்தனை விளையாட்டு விளையாடி திருத்திருக்கிறாங்க. ஜாதின்னு நான் ஜாதி இல்லாமல் நந்தனார், திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார், திருநீலகண்டர் எல்லாமே நான் குயவனார். எடுத்த உடனே திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன்னு தான் வரும். தில்லைவாழ் அந்தணரான நடராஜருக்கு அடியேன், அவர் தான் தில்லைவாழ் அந்தணர். திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன்னு வரும். அவர் சேக்கிழார் இருந்தால் அந்த பூசாரியில் செய்ய வேலையை செய்கிறவங்களெல்லாம் அந்தணர்னு நினச்சிக்கினார் அவர். அதனால் அவர் போன அந்தணர் அந்தணர் அப்படி போயிட்டார் அவர். அதுவே தவறு தான். அது சில பேர் சொல்கிற விளக்கம் உண்மைதான். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்க உடனே நடராஜர் தான் தில்லைவாழ் அந்தணர், அவருடைய அடியார்களுக்கு அடியேன்னு ஆரம்பித்து கொடுத்தாரு அப்படின்னு அவரும் சரியாக சொல்கிறார். அது இருக்கட்டும். அப்போ மீதி எல்லாம் திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இயற்பகை நாயனார்லேருந்து சிறுதொண்டருக்கு அடியேன், பிள்ளைக்கறி சமைச்சு போகிறவர்லேருந்து எல்லாம் நான் பிராமேஷ். அப்போது எவ்வளோ பேரும் பிராமணர் அல்லாதவர்கள் கையில் இயக்கியிருக்கிறார்கள், நாயன்மாராக இருக்கிறார்கள் நிரூபித்த பிறகு திரும்பவும் ஜாதி தகுதியே தூக்கின்னு வந்து தூக்கின்னு வந்து நிறுத்துறான்னா அதுதான் திருமூலர் சொன்னால் மூட பிராமணன் அவனை கருவறையில் விடாது. ஏன்னா கருவறை ரொம்ப ரொம்ப ப்ரிஷியஸ் விஷயம். அது கருவறைன்றது அது பேரே கருவறைன்னு வைக்கிறான் பாரு. ஒரு தாயின் கருவில் குழந்தை இருப்பதை போல அது அந்த இடத்துல கடவுள் இருக்கிறான், அது அதுக்காக வைக்கப்பட்டது. அப்போ அந்த உள்ளே இருந்து அதை பூஜை செய்கிறவனுடைய எண்ணம் வந்து ரொம்ப நல்ல எண்ணமாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி நாடு பூரா கெட்ட எண்ணம் பிடிச்சவன் பிராமணன்றது தெரிந்து வைத்திருக்கிறது. இங்கு தான் இல்லை, தமிழ்நாட்டில் தான் அப்படியா அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படிலாம் கிடையாது. நாடு முழுக்க இவங்களை வந்து போனாலும் இதை போகிறான் போகிற பாப்பான் திட்டுற அளவுக்கு தான் இவங்க. ஏன்னா சாஸ்திரத்தை மட்டும் இருந்துச்சுன்னா நடைமுறை வாழ்க்கையில் இருக்கணும்ல, நடைமுறை வாழ்க்கையில் தான் மக்கள் வாழறது. அதனால் அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொல்லி சொல்லி பாப்பான் மோசமான ஜாகிரதையாரு அப்படின்னு சொல்லிட்டு போயினார்.
அதுக்கு என்ன செய்யுது இல்லையா? திரும்ப திரும்ப தீரியே எடுத்து பேசுவான். பேசி அதுபடி பேசக்கூடாது, ஓ அப்படி பேசக்கூடாதுன்னா அப்படி நடக்கக்கூடாது, அப்படி நடப்பானா ஆனால் நீ தான் பேசக்கூடாது. அந்த அளவுக்கு கடுமையான திணிப்பு, ரொம்ப மோசம். அப்போ அது முத்தி போன உடனே அது ஒழிக்க தான் ஒழிக்க. அப்படி ஒழிஞ்சது தான் யூத சமயம், அப்படி ஒழிஞ்சது தான் சமண சமயம், அப்படி ஒழிஞ்சது தான் பௌத்த சமயம் இந்தியாவில். இப்போ அப்படி ஒழிஞ்சது தான் இந்து சமயம் கூட. இப்போ இருக்கிற இந்து சமயம் ஒழிஞ்சிடுச்சு எப்போ ஆறாம் நூற்றாண்டு இறுதியில். இப்போ இருக்கிறது வெறும் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு இந்து சமயம்தான். அது இந்து சமயம் சொன்னாலும் சரி, சைவ வைணவம்னு சொன்னாலும் சரி, எப்படி நீங்கள் வேணா சொல்லிங்க. ஆனாலும் இது இது அழிந்து விட்டு ஆயிரத்தி மூணு ஆண்டு முன்னால் இருக்கிற புதிய சமயம்தான் இவன் சைவ வைணவங்க. இவங்க சொல்கிற மாதிரி பழசில் இல்லை, அதெல்லாம் அழிச்சிட்டானுங்க. அவனுங்க வந்து சமண பௌத்தம் அழிஞ்சு அழிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் திரும்ப தூக்கி நிலை நிறுத்தப்பட்டு புதிய சமயங்களாக இருக்கு. அந்த புதிய சமயங்களும் ஜாதியை ஒழிக்கிறதுக்கு தான், ஜாதியால் தான் அது ஒழிஞ்சுது. இவனுங்க ஜாதியை புகுத்தி ஒழிச்சிட்டானுங்கட்டு தான் சம்பந்தர் போன்றவங்க வந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணனாரில் கட்டி தழுவி கையை பிடிச்சி வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போகிற, திருமனையில் போய் வரவேற்று கூட்டின்னு வர்றது எல்லாமே நடந்து கா நடத்தி காட்டுறாங்க அவங்க. இல்லை ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டுலாம் இவங்களையாவது திருத்துறதாவது எத்தனையோ முறை திருந்திருக்கலாம். நந்தனார் வாழ்க்கையை பார்த்து திருந்திருக்கலாம், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் பார்த்து திருந்திருக்கலாம். வெளியில் நின்று பாடுறாங்க தீண்டாமை குலம், கனவுல போய் சொல்லி அவரை மேலதாளத்தோடு உள்ளே அழைத்து வாருங்கன்னு சொல்கிறாரு மதுரை சுந்தரேஸ்வரர். அது என்ன அது அதை அதுக்கப்புறமாவது திருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம் கழிச்சு அப்புறம் காந்தியடிகள் வந்து அந்த அரிஜன ஆலயனுடைய போராட்டம் செய்ய வேண்டும். அவர் அவர் டப்பு டப்புன்னு சுட்டு தள்ளிடுறது அவர். இப்போ இந்த ஹரிஜனங்கள் ஆலயம் நுழைஞ்சிட்டாங்க, வீணா கெட்டு போச்சு. இப்போ தான் ஜனம் குவியுது நிறைய. எந்த கடவுளும் சொல்லல ஹரிஜனங்களும் ஆலயத்தினுடைய ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் நம்மளுக்கு நாட்டுக்கு கெடுதி வந்துடுச்சுட்டான்னு இவன் சொல்லுவான். இவன் தான் சொல்லின்னு இருந்தான், அது நடக்கலை. அதுக்கு பதிலாக கோயிலில் இவனுக்கு நல்லா வருமானம் வர ஆரம்பிச்சு கம்முன்னுக்குறான் பாரு. இப்போ இதே தான் இவன் ஒரு பொய்யை திணிப்பான், ஓட்டுற வரைக்கும் ஓட்டும். அது பொய் நிரூபிக்கப்பட்டா சைலண்ட்டாக விட்டுருவான். இவன் நம்ம திணிச்ச பொய் தான் கண்டுக்காத சொல்ல புது பொய்யை திணிச்சு வச்சு அதில் விளையாடின்னு இருப்பான். என்ன தான் செய்யறது அது. அப்போ இதையெல்லாம் இருக்கவே தான் இதை வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்னால் இயேசுபிரான் கேட்ட அந்த கேள்வி இன்னும் பிராமணர்களால் பதில் சொல்லப்படாமலே இருக்கிறது. அதனால ஒரு வேளை அப்படி கூட எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய சீடனான செயின்ட் பீட்டர் நான் இப்பொழுது வந்து மீண்டும் இவர்களை கேட்கிறேன், பிராமணர்களை இவங்க பிறந்து பிறந்து தானே வந்திருக்கிறாங்க. புறச்சடங்குகளை மடி ஆச்சாரம்லாம் சொல்லி அதை பெரிதாக பேசுகிறீர்களே, அகத்திலே பொல்லாங்கு நிறைந்திருக்கிறது. அந்த அகத்தை சுத்தம் படுத்துவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இயேசுதான் ரெண்டாயிரம் முன்னால் ஆண்டுகள் கேட்டார். திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார், மனமது செம்மையானால் தான் மந்திரம் செம்மையாகும். மனம் செம்மையாயிட்டா நீ மந்திரமே ஜெபிக்கவே வேணாம், உன் எண்ணமே செம்மையும் அதுவே மந்திரம்னு சொல்லிட்டாரு. உள்ளந்தான் திருக்கோயில் உடம்பு ஆலயமாக்குன்னு சொன்னார். இது மூவாயிரம் ஆண்டுகளாக பதில் சொல்லப்படாத கேள்விகளாக இவை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. பார்ப்பன அதை நெக்லெக்ட் பண்ணி நெக்லெக்ட் பண்ணி அதை ஒதுக்கிட்டு இதை மாதிரி கேட்குறவங்கள திட்டுறதுலேயே குறியாக இருக்கிறான். அவன் ஒர்க் அவுட் ஆகலாம், அவங்கள கொலை பண்ணுற, ரகசியமாக கொலை பண்ணுறது. ஏன்னா வெளிப்படையாக கொலை பண்ண இயேசு வந்து பிரபலமாயிட்டார், வெளிப்படையாக கொலை பண்ண காந்தி இது இப்போ திட்டுறானுங்க. அதனால் சமீப காலமாக ரகசிய கொலைகள் அது இந்த அமைப்புகள் ஏற்படுத்தி அதுக்கு பாப்பான தலைமையை போட்டோன்னே இவங்களெல்லாம் கொலை பண்ணிடுன்ட்டு அப்படி அப்படியே சைலண்ட்டாக சைலண்ட்டாக கொலை பண்ணிடுறது. இப்போ சைலண்ட்டாக கொலை பண்ணிட்டா மக்களுக்கு தெரியாது, அறம் என்கின்ற மாரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியுமே இல்லையா? மாரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா? அதுக்கு என்ன பண்ணுறது? யார் கேட்குறது இதெல்லாம்? அவங்களாவது அது மாதிரிலாம் ஆழ்ந்த சிந்தனையோ ஆழ்ந்த எண்ணமோ அந்த மாதிரிலாம் இல்லாதவனுங்க. இவங்க நடுவில் இவர் பிரம்மேந்திரர், ராமணர், ராமகிருஷ்ணர் போன்றவெல்லாம் வந்தவொடனே அதை தூக்கி வச்சுன்னு அப்படியே எங்கள் ஜாதி தான் வசதின்றது அதை உபயோகப்படுத்தினான். இனிமேல் மகான்கள் யோசிக்கணும், பிராமண ஜாதியில் பிறக்கிறதுக்கு யோசிக்கணும். ஏன்னா அவங்கள வச்சே தான் ஜாதி வசதி, தான் ஜாதியில் தான் இவ்வளோ பெரிய மகான்லாம் வராங்கன்னு திரும்பவும் அந்த ஜாதி தீமையை அவன் நிலைநிறுத்த. அவர் வந்ததே பிரம்ம வந்ததே ஜாதி சமயங்களை அழித்து இறைவனை மாத்திரம் இதயத்தின் துடிப்பாக வைக்கவே சிவன் என்னை பிறப்பித்தான். அவருடைய மிஷன் நோக்கமே அவரே அப்படியே உல்ட்டா போட்டு ஒரு பிராமணர்கிட்ட நீ கத்துண்டோ பிராமணோலையும் திருடுற நீ குரு துரோகின்னு எனக்கு போடுறான். அப் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிவிடுவான். ஆமாம், அவங்க கொள்கையோ அவங்க வந்த மிஷனோ அவங்க அது அதை பற்றி கவலையே பட மாட்டான். அப்போ பாமர மக்களுக்கு பாமரத்தனமாக காட்டும். ஒரு பிராமணன் ஒரு பிராமணன் நான் கூட பிராமணன், நான் ஒரு பிராமணன், அயோக்கிய பிராமணன். அவர் தான் எங்களை அவர் தான் என்னை சொல்லியே வளர்த்தார். நான் பிராமணத்தை தொட்டு பிராமணருடைய அயோக்கியத்தை இருந்தாலும் நீ சப்போர்ட் பண்ணிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாதியை சம்மட்டி கொண்டு அடின்னு சொல்லிட்டு போய்க்கிறார் சீடன். சீடன்ற முறையில் நான் அது அடிக்கணும். ஆனால் அவங்க ஒத்துக்க பண்ணி ஒன்று சம்மட்டி கொண்டு அடிக்கலை, லைட்டாக தான் சொல்கிறாங்க, பிடிச்சி கிழின்றாங்க பெரியவங்க. சம்மட்டி கொண்டு அடின்னாரு பிரம்மேந்திரர் குரு. ஏன் நான் எங்கே அடிக்கிறேன் சம்மட்டி கொண்டு இல்லையா? இதுக்கே இவனுக்கு இந்த மாதிரி என்ன செய்ய முடியும்? அதனால் என்னுடைய வேலை லெஃப்ட் லெஃப்ட்டுன்னு கத்திக்கினே இருக்க வேண்டியது தான். முதல்ல நம்ம ஆளுங்களை புரிஞ்சுக்கின்னு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் எவ்வளோ பெரிய நோயும் தாங்கிடும் உடம்புன்றாங்களே, அந்த மாதிரி பிராமண எதிர்ப்பு சக்தி நம்ம ஆளுங்களுக்கு அதிகமாக வாழ்ந்துட்டா பிராமண தீமை இவங்களை தாக்காத அளவுக்கு நம்ம ஆளுங்க வரைக்கும் காப்பாற்றி கொண்டு போகலாம். இவ்வளோ தான் செய்ய முடியும். ஏன்னா அது புறையோடி போய்விட்ட ஒரு தீமை. அதுதான் எவ்வளோ புனிதல் வந்தாலும் அவங்களெல்லாம் கொலை பண்ணிக்கினே தான் இருப்பான். அந்த பாவம் முத்தி மொட்டு மொத்தமாக அழியும் போது அதுக்கு வேறு காரணம் சொல்லிடுவான். அதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, அன்று பிராமணர்களை பார்த்து இயேசுபிரான் கேட்ட கேள்விக்காக தான் அவரை கொலை செய்தார்கள். இன்று வரை அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லவில்லை. புறச்சடங்கு திருமழிசை வேற சொல்றார், சடங்கர் வாய் அடக்கிட என்னார். புறச்சடங்கு இவன்களது, கடவுளை தெரியாது இவனுங்க.
அதனால் சடங்கர் வாயை அடக்கணும்னு பெருமாளின் பாடினார். சடங்கர்னு அழகான பேர் வச்சார். சடங்கு புரட்சணம் செய்கிறவனு அவ்வளோதான், தொழில் அது அவன் அவ்வளோதான். அவனுக்கு கடவுளுக்கு தெரியாது, சடங்கு தான் சரி வந்தால் கடவுளுக்கு தெரியாதுன்னு சொல்லி இவங்க வாயை அடங்கணும். ஏன்னா லொடலொடன்னு பேசி அந்த பொய்யெல்லாம் மெஜம் மாதிரியும் பெரிய பெரிய மகான்கள் வந்து திருமழிசை ஆழ்வார் போன்றவர் சூத்திரராக வந்து நிரூபித்து காட்டியும் கூட அப்படியே சைலண்ட்டாக உரங்கட்டி திரும்ப அது அந்த அங்கே வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணுறான் பாரு ஜாதியை அந்த கோயிலில். எங்கேயாவது திருந்திருக்கலாம், ஒரு இடத்துலையாவது திருந்தக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கிறவன் பிராமணன். நான் சொல்கிறதில்ல, அவன் உறுதியாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம், நம்ம ஜனங்கள் வந்து அவங்ககிட்ட மண்டையை கொடுத்து மாங்காய் மண்டையாகி மரமண்டையாகி அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு குழு தயாராகுது. ஏன்னா எண்ணிக்கை அவன் கம்மியாக இருக்கிறான், இவன் சப்போர்ட் இல்லாமலாம் இவனால் செய்ய முடியாது. இந்த மரமண்டைங்களை நல்லா கலெக்ட் பண்ணி அதாவது ஒரு ஒரு குழுவாக்கி இவங்கள வச்சு எல்லா கேமும் ஆடுறான். நம்ம பசங்க அதில் போய் மாட்டிக்கிறாங்க. அதனால் முதல்ல இவங்களை முதல்ல வித்ட்ரா பண்ணுறது வித்ட்ரா பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டம். பாப்பாங்கிட்ட மண்டையை விற்று மரமண்டி ஆகிட்டுவன் திரும்ப நல்ல மண்டையனா ஆவனை தான் எனக்கு ஞாபகமே இல்லை. நானே காஞ்சிபுரம் ஃபஸ்ட்டு பிராமண போனேன், ஞானம் போன நல்ல வேலை மரமண்டி ஆனேன். பிரம்மேந்திரர் வந்து அது திருப்பி அப்படி சிவபிரசாமிகள் எல்லாம் திருப்பி அது இல்லைன்னு நிரூபித்து எனக்கு வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இவ்வளோ பெரிய மகான்கள் அவங்க. எனக்கு மு முற்பிறவி புண்ணியம் அவ்வளோ பெரிய புண்ணியம் இருக்குது, என்னால் வர முடிஞ்சுது. எத்தனை பேர் வராங்க வர முடியும்? அந்த மாதிரி வரவே முடியாது. அது பிரம்மேந்திர சொன்ன காரணமே first impression is the best இம்ப்ரெஷன்னு முதல்ல உனக்கு உள்ளே இறங்கிடுது. அது இறங்கிடுறானுங்க உனக்கு பிரச்சார யுக்தியில். அதுக்கப்புறம் எவ்வளோ வெளியில் மற்றவங்க பிரச்சாரம் பண்ணால் அது எடுத்து போட முடியாமல் தவிக்கிறேன்னு அப்படி தான் சொல்லி என்னை கொண்டு வந்தேன். அப்போ அதே மாதிரி எத்தனை பேருக்கு எத்தனை குருமார்கள் எப்படி சொல்லி பாப்பாரம்மா கிட்ட வித்த மரமண்டையை நல்ல மண்டையாக மாற்ற முடியும்? அதனால தான் முதல்ல போய் மாட்டிக்காதீங்கன்னு நான் லெஃப்ட் லெஃப்ட்னு சொல்கிறேன். மீறி போய் மாட்டிக்கினா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. இயேசுபிரானுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும்.